வணக்கம். அறிவின் பரிணாமம், இதை பற்றி அடுத்த கட்டம் உங்களுக்கு நான் பேசுகிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதனால் இப்போது நம்ம வருவோம். ஏன்னா இப்போது நம்ம மனிதனுடைய அறிவு தெளிவு, எந்த மாதிரி அவங்களுடைய சிந்தனை யோசிக்கிறாங்க, வாழ்க்கையில் எல்லாருமே நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், இந்த விஷயத்துக்குள்ளே மனிதர்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்றது சரியான ஒரு புரிதலுக்குள்ளே வந்துட்டால் புரிஞ்சிடும். ஏன்னா இப்போ அவங்களுக்கு வந்து தான் அப்படின்னு தான் நம்ம மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு எண்ணங்கள் இருந்தால் அந்த மனிதருக்குள்ள மற்றவர்களையும் நம்மளை மாதிரி தானே அவங்களும் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லைன்னா எப்படி அவங்க வந்து எல்லாருக்குள்ளேயும் சமாதானமும் இருக்கும், அன்பும் இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு. இந்த பூமிக்கு எல்லாரும் வந்துட்டோம், எல்லாரும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிட்டு இருக்க போகிறோம். ஏன்னா அதுதான் வாழ்க்கையில் வந்து கரெக்டாக இருக்கக்கூடிய வழிமுறையாக இருக்கட்டும். நல்ல அறிவாளிகள், சிந்தனையாளர்கள், வாய்ப்பு உள்ளவர்கள், அவர்கள் மட்டும் வசதியை தேடிக்கொள்கிறார்கள் என்றால் அப்போ அந்த வசதியை வந்து மற்றவர்களும் பகிர்ந்து வாழ்கிற ஒரு மனநிலை ஒரு மனிதனுக்கு வந்து ஆறு அறிவினுடைய செயல்பாடுகள், ஆறாவது அறிவு மனிதனுக்கு இருக்குது, ஆறாவதுனுடைய செயல்பாடுகள் சிலருக்கு இல்லை. சிலர் இருக்கிறவர்கள் மட்டும்தான் வாழ்க்கையில் வெளியில் தெரிகிறாங்க, வெளிச்சத்துக்கு வந்திருக்காங்க, நேர்மையாகவும் சரியாகவும் வாழ்ந்தவர்கள். இப்போது நம்ம அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ண போனோம்னா நிறைய விஷயங்கள் அதுலேருந்து எடுக்க வேண்டியிருக்கும். அது வேணாம். இப்போ நம்ம வந்து குறிப்பாக என்ன நம்ம இப்போ என்ன சூழலில் இருக்கிறோம், என்ன நம்ம தெரிஞ்சுக்குவோம், அடுத்த கட்டம் இது எப்படி போகும் என்னன்றத ஓரளவுக்கு சாதாரண மனிதர்களும் சாதாரண ஒரு சூழலில் இருக்கிறவங்களுக்கும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாவே போதும். ஆனால் அதை புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறதுக்கு ஒரு பக்குவமான மனநிலை வேணும். இப்போது நம்ம வந்து சாப்பிட்ற உணவு, இந்த உணவு வந்து எப்படி இருந்தால் ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படின்றது நிறைய கேட்டிருப்பீங்க, நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து சரியாக இருக்கா, அதை செக் பண்ணிக்கிறதுக்கு என்ன, இதெல்லாம் எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும்? அதுக்கும் இப்போ இருக்கிற விஞ்ஞான வளர்ச்சியில் வருங்காலத்தில் இந்த உணவை நீங்கள் சாப்பிட்லாமா வேணாமான்னு சொல்கிற அளவுக்கு மிஷினை கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ அந்த அந்த உணவில் எவ்வளோ ரசாயனங்கள் இருக்குது, எவ்வளோ வந்து இதை சாப்பிடக்கூடாத உணவு அப்படின்னு அது தெரிஞ்சப்போ அதை வந்து என்ன பண்ணாங்க, சாப்பிட மாட்டாங்க, எல்லாம் குப்பையில் போட்டுருவாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம வந்து முதல்ல இந்த இயற்கை விவசாயமாக அதுக்கு முதல்ல என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்ட மனிதர்கள் இப்போ அதெல்லாம் தாண்டி புதுசு புதுசாக உருவாக்கி நம்ம அந்த இயற்கையை தாண்டி வெளியில் ரொம்ப தூரம் வந்துட்டோம். இப்போ எல்லாத்தையும் தாண்டி இப்போ என்ன சொல்ல வரேன்னா, அந்த உணவை உற்பத்தி பண்ணுறதுக்கு என்ன பண்ணோம், ரசாயன உரங்கள் எல்லாம் போட்டோம், பயன்படுத்தினோம். அதை கூட நம்ம உடம்பு வந்து ஜீரணமாயிடுச்சு. அதை கூட நமக்கு ரொம்ப பாதிப்பு இல்லை, பாதிக்காத அளவுக்கு நம்ம உடம்புகள் இருந்துச்சு. இப்போ என்னன்னா அழிக்கிற மாதிரி ஒரு ரசாயனத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க இல்லைங்களா? அழிக்கிற மாதிரியும் நீடிச்சு இருக்கிற மாதிரியும் மற்ற பூச்சிகள்லாம் சாப்பிடக்கூடாதுன்ற மாதிரியும், இதெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்துக்கிட்டு போனோம்னா, இப்போ அழிக்கிற மாதிரினா புல்லையே அழிக்கிறது அப்படின்னா அப்போ பார்த்துங்க, களை கொல்லி அப்படின்ற ஒரு ரசாயனத்தை கண்டுபிடிச்சி அதை யார்கிட்ட கொடுத்துருக்காங்க? விவசாயிகளுக்கு தெரியப்படுத்திட்டாங்க. விவசாயிகள் அதை அனுபவிக்கிறாங்க. இப்போ விவசாயிகள் அதை வந்து பயன்படுத்துகிறாங்க. இப்போ அவங்கள்ட்ட வந்து அந்த களைக்கொல்லிகளெல்லாம் நீங்கள் போடாதீங்க அப்படின்னு கேட்டால் எந்த விவசாயியும் இப்போ கேட்குற அளவுக்கு இல்லை. ஏன்னா இது இப்போ ஈஸியாக கிடைக்கிது களைக்கொல்லி மருந்து, இதை வாங்கி எல்லா விவசாயிகளுமே பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அதனுடைய தன்மை தெரியுமா தெரியாதா, சிந்திக்கிறாங்களா என்னன்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்ல முடியும் என்னால். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆள் கிடைக்கல. இப்போ நான் ஆளுக்கு கூலி கொடுத்தா 5000 ஆகும், ஒரு 500 ரூபாய்க்கு களைக்கொல்லி வாங்கி தெளிச்சேன்னா சரியாக போயிடும் அப்படின்றாங்க. அப்படி தெளிச்சுட்டு அவங்க உருவாக்குற அந்த நெல் உணவு அதை வாங்கி சாப்பிட்றவர்கள்லாம் சுகரும் நோயிலையும் மாட்டிக்கிட்டு செத்து போயிடுவாங்களே அப்படின்றது அந்த மனசாட்சி இல்லாத விவசாயிகளாக மாறிக்கிட்டு இருக்காங்களே, இவங்களை நம்ம எப்படி சொல்றது? அது வந்து அந்த அவங்க வந்து அவங்களுக்கு தவறாக தெரியல. தவறாக தெரியாததுக்கு காரணம் என்னன்னா அது கண்ணுக்கு தெரியல. இப்போ அந்த அந்த களைக்கொல்லி போட்டு எடுத்த உணவை எடுத்து நம்ம சாப்பிடக்குள்ள நமக்கு அது உள்ளே போய் ஜீரணமாகக்குள்ள தான் நமக்கு அதை பற்றி தெரியுது. ஆனால் ஒரு மிஷினில் கொடுத்து இவ்வளோ ரசாயனம் இருக்குது, இதை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சீக்கிரம் உங்களுடைய உடல் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டா அப்போ என்ன நடக்கும்? அப்போ நம்ம தொட மாட்டோம். மிஷின் அதை கண்டுபிடிக்கிற அளவுக்கு இன்னும் கொஞ்ச நாள்லேயே வந்துடும். அப்போ தான் இந்த விவசாயிகள் வந்து ஐயோ இவ்வளோ இவ்வளோ நாளாக இது தெரியாத நம்ம இதை வந்து பயன்படுத்திட்டோமே, இது வந்து மக்களுக்கு நம்ம எடுத்து கொடுக்குற உணவு, விவசாயி தான் என்ன சொல்கிறது, உழுது உண்டு வாழ்வாரே வாழ்வார், அவர் பின் எல்லாரும் தொடர்ந்து செல்வார். இந்த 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 வார்த்தையினுடைய வெளிப்பாடு அதுக்கு என்ன, இவங்களே வந்து அதை வந்து பாதிக்கும், அதை வந்து உடல் பாதிக்கும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா மனசாட்சி உள்ளவர்கள் செய்ய மாட்டார்கள். இது வந்து நம்ம உருவாக்கி கொடுக்குற இந்த உணவு மற்றவருடைய உடலே கெட்டு போகும் அப்படின்னா நம்ம வந்து கூட இருக்கிற நண்பர்களாக இருந்தாலும் சரி, யாரும் தெரியாத ஒரு நபராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஒரு கெடுதலான ஒரு விஷயத்தை நம்ம வந்து கொடுக்கறதுக்கு யோசிப்போம், கொடுக்க மாட்டோம். ஏன்னா அந்த இது வந்து அவர் சாப்பிட்டாருன்னா அவர் உடல் கெட்டு போயிடுமேன்னு நமக்கு தெரிஞ்சா கொடுப்போமா? அதை கண்டிப்பாக கொடுக்க மாட்டோம். அப்போ வந்து பாருங்க, கண்ணுக்கு தெரியாத இந்த விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இருக்கிற உணவுகள், சேமித்து வச்சிருக்க உணவுகள் எல்லாமும் ரசாயன மருந்துகள் நிறைஞ்சு போய் கிடக்குது. அதை பாதுகாக்கிறதுக்கு, பூச்சிகள் தாக்காத இருக்கிறதுக்கு அதுக்கு மேலேயும் அந்த மருந்துகளை தெளிக்கிறாங்க. அதை பாதுகாத்து அப்புறம் உணவாக உருவாக்கி கொண்டு வந்து அதை மேலே மேலேயும் என்ன பண்ணுறாங்க, கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிற ரசாயனங்களெல்லாம் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இதனால் என்ன நடக்குதுன்னா, மனிதனுடைய உடம்பு கெட்டு போகுது. பொருள் கெட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. வாங்குற வியாபாரியும் சரி, உற்பத்தி பண்ணுறவங்களும் சரி, அதை வந்து காசாக்கணும், பணமாக்கணும், பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க தவிர அதை சாப்பிட்ற மனிதர்கள் வந்து உடல் நோயில் மாட்டிக்குவாங்களே, அவங்க வந்து பாதிக்கப்படுவாங்களே அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள இல்லை. அப்போ பணம் தான் வாழ்க்கையில் முக்கியமா, பணம் முக்கியம்னு நினைக்கிற மனிதர்கள் மத்தியில் இப்போ என்னன்னா அவங்களுடைய ஆரோக்கியம் இழந்த பிறகு அப்புறம் எந்த பணத்தை வச்சு அவங்க என்ன பண்ணிட முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. அதை முதல்ல உணரணும். இதுக்கு உணர்றதுக்கு காரணம் என்னன்னா, இந்த இயற்கை, இந்த பூமியினுடைய தன்மை, பூமி எப்படி உண்டாச்சு, எப்படி அதுலேருந்து உயிரினங்கள்லாம் தோன்றுச்சு, இதனுடைய பாதுகாப்புலாம் என்ன, ஒவ்வொருத்தரும் அதை பற்றி சிந்திக்கவும் அதனுடைய செயல்பாடுகள்ல எப்படி இருக்குது, இதெல்லாம் ஒவ்வொருத்தரும் உணர்ந்து நடந்தா அப்போ வந்து என்ன ஆகும்னா, நம்ம அடுத்தவர்களுக்கு வந்து எந்த அளவுக்கு நம்ம ஒரு தரமாகவும் நல்லாவும் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பழக்க வழக்கத்துக்கு வந்துடுவோம். இதை வந்து உணராத மனிதர்கள் வந்து எப்போ உணர்வாங்க? எல்லாம் முடிஞ்ச பிறகு. ஆனால் இப்போ போய்கிட்டு இருக்க ஒரு காலகட்டம் வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்குள்ளேயே நிறைய இப்பயே நீங்கள் வந்து எந்த ஆஸ்பத்திரிக்கு போய் பார்த்தீங்கன்னா கூட அங்கே கூட்ட நெரிசலாக தான் இருக்குது. எங்கேயுமே நீங்கள் வந்து அந்த ஹாஸ்பிட்டலு ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்க்க முடியாது. நீங்கள் வேணால் போய் பார்க்கலாம். எந்த ஒரு ஆரம்ப சுகாதார நிலையமாக இருந்தாலும் எங்கேயா இருந்தாலும் எந்த இடத்துலையுமே வந்து கூட்டமாக இருக்கிறாங்க. ஏன்னா எல்லாருமே நோயில் மாட்டிக்கிட்டாங்க. இதே காலகட்டம் இப்போ இருக்கிற சூழல் இன்னும் மாறி இந்த நோயே இன்னும் அதிகமாச்சுன்னா என்ன ஆகும்? மக்கள் தொகை குறைஞ்சிரும். வாய்ப்பே இல்லை, இவங்களெல்லாம் இன்னும் அதிகமாகிட்டே இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க இல்லையா? இன்னும் ஒரு 5-6 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் பாருங்கள், மக்கள் தொகை குறைஞ்சிரும். ஏன்னா இந்த காலகட்டத்திலேயே இப்பயே இவங்க திருந்திக்கலைன்னா, சரி பண்ணலைன்னா இன்னொரு 5-6 வருஷத்துக்குள்ள மக்கள் தொகை குறையும், கண்டிப்பாக குறையும். எவ்வளவுதான் மருந்தோ மெடிசனோ என்னதான் பணம் நிறைய காசு வச்சிருக்கவங்க காப்பாற்றிக்கிட்டா கூட எல்லாராலையும் அந்த உயிரை காப்பாற்றிக்க முடியாது. அதை போல் ஏன்னா உணவே நமக்கு விஷமாக போய்கிட்டு இருக்கக்குள்ள நம்ம எப்படி அதை காப்பாற்றிக்க முடியும்? அதனால எல்லாரும் உணரணும். ஆனால் இதையும் தாண்டி இந்த உணவை உற்பத்தி பண்ணி பண்ணுற விவசாயிகிட்ட இதெல்லாம் செய்யாதீங்கன்னு சொன்னால் கூட அவங்க கேட்க மாட்டேன்றாங்க. அவங்க வந்து என்னன்னா அது ஈஸியான அவங்களுக்கு மெத்தடை கண்டுபிடிச்சி கொடுத்ததுனால அந்த கெமிக்கல் ரசாயனத்தை அவங்க வந்து பயன்படுத்த ஆரம்பித்த பிறகு அதுலேருந்து அவங்க மீண்டு வர மாட்டேன்றாங்க. ஏன்னா எதுவும் ஒரு பழக்கத்துக்கோ அடிமை ஆயிடுற மாதிரி அவங்களும் மாறிக்கிட்டாங்க. அதனால இப்போ விவசாயி உற்பத்தி பண்ணி கொடுக்கறத விட இப்போ நானே விவசாயம் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு என்னுடைய மனநிலையை மாற்றிக்கிட்டேன் நான். இப்போ நானே நெல்லை போடுறேன், ரசாயனம் இல்லாமல் போட்டு உருவாக்கி சாப்பிட்றேன். இதை போல் ஒவ்வொருத்தருமே அவங்களுடைய மனநிலைக்குள்ளே இருக்கிற இடங்களை உழுது அதில் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவை என்னவோ, என்ன சாப்பிடுவீங்களோ அதுக்கு தேவையான விளைச்சலை நீங்களே உருவாக்கிக்கிறது ரொம்ப நல்லது. அதை போல் உள்ளவர்கள் மட்டும் கொஞ்சம் நிலைச்சிருப்பார்கள். கடையில் அரிசி வாங்கி சாப்பிட்றவர்கள் எல்லாருக்குமே ரசாயனம் கலந்த அரிசியை தான் உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே மாறி போச்சு. இப்போ ஆர்கானிக்காக யார் வச்சுருக்காங்களோ அதை போல் ஆட்களை தேடி போய் வாங்கி அப்படி சாப்பிட்றவங்க மட்டும் கொஞ்சம் மிஞ்சி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இது வந்து ஒவ்வொருத்தரும் காய்கறியிலேருந்து எல்லாமும் பாதிக்கப்பட்டுருச்சு. ஆனால் அதே போல் வந்து களைக்கொல்லின்ற ஒரு அந்த ரசாயனம் வந்து ரொம்ப கடுமையான ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது. முடிஞ்ச வரை அதை போடாமல் மற்ற உரங்களை போட்டு சாப்பிட்டா கூட கொஞ்சம் பாதிப்பு கம்மியாக இருக்கும்.
அதனால் என்ன செய்யறது, ரொம்ப வந்துட்டோம், இப்போ எதையும் போடாதீங்க அப்படின்னு சொல்கிறது கூட இல்லை. ஆனால் களைக்கொல்லி வந்து ரொம்ப அது உருவாக்குன நாட்டிலே தடை பண்ணிட்டாங்க. நம்ம நாட்டில் அது நிறைய போய்கிட்டு இருக்கு. ஏன்னா அதை உருவாக்கி விட்டவங்க எல்லாம் வந்து என்ன சொல்கிறது, அவங்களுக்கு வருமானத்துக்கு வழி தேடிக்கிட்டாங்க. ஆனால் அதை சரியாக சிந்திக்காதவர்கள் இருக்கிறதையும் இழந்துட்டு நிற்கிறாங்க. அதனால் இதை வந்து ரொம்ப கவனமாக எடுத்துக்க வேண்டிய விஷயம். களைக்கொல்லி நம்ம போட்டு பயன்படுத்தக்கூடாது. ஒவ்வொரு விவசாயியும் இதை உணர்ந்தால் திருப்பி ஒரு சரியான ஒரு நிலை கொண்டு வரலாம். எல்லாத்தையுமே மாற்றிட்டாங்க. கெமிக்கல் போட்டு ரசாயனம் போட்டு மண்ணு கெட்டு போச்சு, மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்கள்லாம் செத்து போச்சு அப்படின்றத விட களைக்கொல்லியினுடைய செயல்பாடுகள் எல்லாத்தையும் தாண்டி அழிச்சிருச்சு. இதெல்லாம் வந்து இன்னும் வருங்காலத்துக்கு ஒவ்வொருத்தரும் சிந்திக்கணும். அதுக்காகவே நான் வந்து உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.